அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் டிரைவர்களுக்கு புதிய எச்சரிக்கை. அதிநவீன தொழில்நுட்பத்துடன் புதிய கருவி, ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் வெளியிட்ட அதிரடி வீடியோ, அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து விமானத்தில் மரணித்த தமிழ்நாட்டு பெண், விமான நிலையத்தில் ஏற்பட்ட பரபரப்பு. அடுத்து குவைத்தில் அடுத்த ஒரு வாரம் எச்சரிக்கையாக இருக்கும்படி வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து ஆறு ரெஸ்டாரண்ட்களுக்கு சீல் வைத்த அதிகாரிகள். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தின் வானிலை ஆய்வாளர் ஈசால் ரமதான் அவர்கள் வானிலை தொடர்பான எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். அதாவது இன்று மாலை முதல் ஒரு வாரத்திற்கு குவைத்தில் ஹியூமிடிட்டி அதிகமாக இருக்கும் என தெரிவித்துள்ளார்கள். அதாவது ருத்துபா அதிகமாக இருக்கும். இந்த பருவகால மாற்றத்தினால் ஆஸ்துமா வழக்குகள் அதிகரிக்க கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. அதனால நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க. அடுத்த தகவல், குவைத் சிட்டியில் உள்ள ஆறு உணவகங்களுக்கு உணவு மற்றும் ஊட்டச்சத்துக்கான பொது ஆணையம் நடத்திய திடீர் ஆய்வில் தரமற்ற உணவு தயாரிப்பது, சுத்தமில்லாத உணவுப் பொருட்கள், எக்ஸ்பைரியான லைசன்ஸ் ஆகிய விதிமீறல்கள் செய்த காரணத்தினால் ஆறு ரெஸ்டாரண்ட்களை உணவு மற்றும் ஊட்டச்சத்துக்கான பொது ஆணையம் அதிரடியாக சீல் வைத்துள்ளது. மேலும் இந்த மாதிரியான திடீர் செக்கிங் குவைத்தில் உள்ள அனைத்து ரெஸ்டாரண்ட்களிலும் மேற்கொள்ளப்படும் என எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது. அடுத்த தகவல், மலேசியாவிலிருந்து சென்னை வந்த மலேசியன் ஏர்லைன்ஸில் பயணம் செய்த கலையரசி என்ற பெண் திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு விமானத்திலே உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மலேசியன் ஏர்லைன்ஸ் சென்னையில் தரையிறங்கியவுடன் அந்த பெண்ணின் உடலை கைப்பற்றிய விமான நிலைய அதிகாரிகள் பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளார்கள். இப்போ அந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அடுத்த தகவல், ஆப்பிரிக்கா நாடுகளை சேர்ந்த நான்கு பேரை குற்றப்புலனாய்வு பொதுத்துறை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. இந்த நான்கு பேரும் குவைத்தில் நிகழ்ந்த பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்டுள்ளார்கள். குறிப்பாக தொடர் திருட்டு சம்பவத்தில் அதிகம் ஈடுபட்டுள்ளார்கள் என குற்ற புலனாய்வு பொதுத்துறை தெரிவித்துள்ளது. அடுத்த தகவல், குவைத்தில் தற்போது அனைத்து இடங்களிலும் த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் அதிநவீன கேமராக்களை பொருத்தி அதன் மூலம் வாகன ஓட்டுநர்களை கண்காணித்து அபராதம் அளித்து வருகிறது. வாகனம் ஓட்டும் போது சீட் பெல்ட் அணியாதது, ஃபோன் பேசுறது, விலாக் எடுப்பது, மெசேஜ் டைப் பண்ணுறது, இது போன்ற எந்த வயலேஷன் செய்தாலும் புதிய அதிநவீன டெக்னாலஜி மூலம் உங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். இப்போ இது தொடர்பாக குவைத்துடைய த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் அபிஷியலாக ஒரு வீடியோவை தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ளது. இப்போ இந்த வீடியோவை பாருங்க.
صبحكم الله بالخير يا اخوان. هني عندنا صوب الداخلية، صوب إدارة الأحمدي المرور. هني رصد مخالفات المتخذ، يعني اللي ملابس حزام، اللي ياكل بسيارته، ماسك تليفونه، فدير بالكم. الزومات شوف، صبحكم الله بالخير. شوف شوف المخالفات هني، هني شوف عطاه زوم مخالفة. انتبهوا بالحزام يا اخوان.
أعطاه طبعا مخالفة. وهذول كلهم شباب الداخلية يشتغلون على قدم وساق، الله يعطيهم العافية.
அடுத்த தகவல், கார் இன்ஜினை மாற்றி தருவதாக கூறி பது குவைத்தியிடம் ஆயிரத்தி எட்நூறு குவைத் தினாரை ஆட்டையப்போட்ட இரண்டு வெளிநாட்டவரை ஹவல்லி காவல்துறை தேடி வருகிறது. அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான அறிவிப்பின்படி மைதான் ஹவாலியில் உள்ள கேரேஜில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. பது குவைத்தியிடம் ஆயிரத்தி எட்நூறு குவைத் தினார் பெற்றுக்கொண்டு பழுதான கார் இன்ஜினை மாற்றாமல் இன்ஜின் மாற்றப்பட்டதாக கூறி ஏமாற்றியுள்ளார்கள். இதன் அடிப்படையில் இப்போ இரண்டு வெளிநாட்டவரை ஹவல்லி காவல்துறை தேடி வருகிறது. அடுத்து வாங்க ஃபிளைட் டுடே அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. திருச்சி டு குவைத் பதினாலாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி முப்பத்தி ரெண்டு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். மதுரை டு குவைத் பதினாலாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். குவைத் டு மதுரை முப்பத்தி நாலு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். சென்னை டு குவைத் பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை இருபத்தஞ்சு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் பன்னெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் இருபத்தி ஒன்பது குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃபிளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் முப்பத்தஞ்சு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் எண்பது குவைத் தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃபிளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு முப்பத்தி ஆறு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃபிளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இருநூத்தி எழுபத்தி நாலு ரூபாய் பதினைந்து பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய் இருபது பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஆறு தினார் முன்னூத்தி அறுபத்தி நாலு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி நாலு தினார் நூத்தி எழுபத்தி ஆறு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.